வணக்கம் பாலமுருகன். ஆகவே முஸ்லிம்களே எங்களுக்கு ஓட்டு போடுங்கள், எங்களுக்கு ஓட்டு போடாம போயிடாதீங்க அப்படின்னு சீமான் இந்த தேர்தல் பரப்புரையில இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் ஏமாற்றுவதற்கான அனைத்து ஜல்சாப்பு வேலையுமே தெளிவா செஞ்சான். அது எதுக்காக செஞ்சாங்கிறத பார்க்கலாம்.
இல்லையே, ஒன்னு ஐரோப்பிய மதம், ஒன்னு அரேபிய மதம். சமயம் என்னுடைய சமயம் சைவம், என்னுடைய சமயம் வந்து மாலியம், என்னுடைய சமயம் சிவ சமயம். அதை தெரியாம நீங்க வந்து மீளணும் அப்படின்னு மரச்சக்கு இன்னைக்கு வரையில அது மாதிரி இருக்கு, வா திருப்பி வா.
அங்க பிறந்த பிரபாகரனை எப்படி இங்க நீங்க தலைவராக இருக்கிறீங்கன்றது அது சர்க்கிள்ன்ற சொன்னாருன்னா அந்த பேட்டியை கேட்கல. அப்ப அரேபியால பிறக்கிற நபிகளை நீங்க எப்படி வழிகாட்டியா ஏக இறைவனின் தூதரா நீங்க ஏற்றீங்க?
சொன்னார்.
இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் யாரோ?
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, 2000 வருஷமா பைபிள் இருக்கிறதா வச்சுக்க, 1100 வருஷமா குரான் திருக்குரானா இருக்கிறத வச்சுக்க, ஏன் தொலைக்காட்சி திருப்பணும்? பகவான் இந்த இடத்தில் என்ன சேவிக்கிறார் என்றால், அதான் படிச்சான 2000 வருஷமா ஏன் இப்ப போய் சேவிக்கிற? ஆண்டவராக இயேசு இந்த இடத்துல கர்த்தர் என்ன கற்பிக்கிறார் என்றால், இந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஏன் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்க வேண்டியது இருக்கு? மறந்துடுவான் ராஜா. அதனால என்ன பண்றான்? திரும்ப திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல இதை சொல்லியிருக்கிறாங்க, ஆண்டவராகிய இயேசு இந்த இடத்துல இப்படி சொல்லிருக்காரு. என்ன தொலைக்காட்சி வேணா திரும்பி ஒரு தடவை போட்டு பாரு, என்ன படுக்கிறதுக்கு முன்னாடி ராத்திரியில போடு, இதுதான், இல்ல விடிஞ்சவன்னா போடு, இதான் இருக்கு.
இஸ்லாமிய பெருமக்களே, சீமான் உங்களுக்கு எதிரி, அவ்வளவுதானே? ஆமா எதிரி, என்னை விட்டுருங்க, ஏதோ என்னால முடிஞ்சதை நான் அந்த மக்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க உங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க. ஐயா ஸ்டாலினையும் அவர் மகனையும் தொடர்ச்சியா பதவியில் இருக்கிற மாதிரி பாத்துக்கிறீங்க, அது உங்க பிறவி கடமை.
நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுவது தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு. அது எங்கிட்டு இருக்குது? சும்மா போய் தேவாலயத்துல தேவரர் வாரி வாரின்னு பாடிட்டு கடைசியா எவனுக்கும் நாட்டை கொடுத்துட்டு, இந்த நாட்டில் நடந்திருக்க அநீதி அக்கிரமத்திற்கு பெரிய பொறுப்பேற்க வேண்டியது இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் தான்.
நீங்க தூக்கல தொங்குறீங்களா? தூக்கல தொங்குறீங்களா? விஷம் குடிக்கிறீங்களா? அப்புறம் முதல்ல நீங்க வாங்க தம்பிங்க, நீங்க எந்த எந்த இதெல்லாம் வேலை செய்யறீங்க? அவ்வளவு கேவலமா பேச்சா பத்திரிக்கை, மாலை மலர் பத்திரிக்கை, மாலை மலர் பத்திரிக்கை அவ்வளவு கேவலமா பேச்சா? மாலை மலர் பத்திரிக்கை. உங்க பேர் என்ன சொல்லுங்க? உங்க பேர் என்ன மட்டும்? அப்ப நீ பேசுவ. உன் பேர் சிராஜுதுனா?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னையும் அறியாம இவன் தன்னுடைய இஸ்லாமிய வெறுப்பையும் கிறிஸ்தவ வெறுப்பையும் குறைந்தபட்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பேசி நல்ல செருப்பாலே அடி வாங்கின விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக தேர்தல் நேரத்துல யாராவது ஒருவர் இங்க இருக்கக்கூடிய மக்கள்ல நம்ம பேசியிருக்கக்கூடிய பழைய பேச்சுக்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து போட்டு இவன் 1ஆம் நம்பர் RSS பேர்வழி, இவன் 1ஆம் நம்பர் பிஜேபியோட அடிவரடி, இவன் 1ஆம் நம்பர் தமிழ் இன விரோதி, தமிழ் இனத்தை காட்டி கொடுப்பதற்கு காசுக்காக அலையக்கூடிய ஒரு 1ஆம் நம்பர் மேல் பிராஸ்டியூட். இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய ஒரிஜினாலிட்டிஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியில போட்டுட்டா நாம இந்த இடத்துல பக்காவா அம்பலமாகிருவோம் அப்படிங்கிற பயத்துல ஒவ்வொரு நாளும் திணுசு திணுசா புதுசு புதுசா உருட்டுவதற்குரிய வெக்கப்படாத செயல்களை இவன் ஃபுல்லா எலெக்ஷன் ஃபுல்லா செஞ்சு முடிச்சான். எலெக்ஷனோட பரப்புரையில செஞ்சு முடிச்சான். அதாவது இவன் பேசிக்கிட்டு இருப்பான், கரெக்டா பாங்கு ஒலி கேட்டவுடன் அப்படியே அமைதியா ஆழ்ந்த தியானத்துக்கு போயிடுவான். அதாவது உடனே அடுத்த நாள் காலையில இவங்களுக்குன்னே சொம்படிக்கிறதுக்கு ஒரு 10 20 30 40 சேனல்ஸ் யூடியூப் சேனல்ஸ் வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அவங்க எல்லாருமே அங்கே சீமான் செயல், சீமான் செய்த அற்புதமான காரியம், சீமான் இந்த நேரத்தில் இந்த காரியத்தை செய்தார், இந்த காரியத்தை செய்வார் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை, அப்படி ஒரு அற்புதமான காரியத்தை சீமான் செய்து விட்டார் அப்படின்னு ஆளாள் தம்ப்நெயில் வச்சு அடி அடின்னு அடிச்சு உருட்டுனாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா பின்னாடி பாங்கு ஒலி ஓசும் போது இவர் அப்படியே அமைதியா வாய்க்குள்ள வாழைப்பழத்தை வச்ச மாதிரி அமைதியா இருந்தார். காரணம் இது ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இஸ்லாமியர்களை மதிக்கிறோம், பாங்கு ஒலி கேட்டவுடன் நாங்கள் அனைவரும் உடனே நேரடியாக தொழுகைக்கு போன மாதிரி சீன் போட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பக்காவா வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அதே மாதிரி தேவாலயத்துக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு ஏதாவது பிரச்சாரம் பண்ணும்போது அங்க வந்து மணி அடிக்கிற சவுண்டு கேட்டுச்சுன்னா உடனே அமைதியில் ஆழ்ந்து உறைஞ்சு போய் நின்றுவார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மதத்தில் இருக்கக்கூடிய அந்த மத சார்பின்மை தத்துவத்தை வந்துட்டு அப்படியே அவர் வந்து ஏற்றுக்கொள்ற மாதிரி சீன் போடக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செஞ்சான். இந்த சீன் பண்ணின வேலை எல்லாமே எதற்காக செஞ்சான்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் இவன் எப்படியெல்லாம் கிறிஸ்தவர் மக்களின் மீதும் முஸ்லிம் மக்களின் மீதும் வம்மத்தை வெளியே கக்கின விஷ வரலாறுகள் எல்லாத்தையுமே அக்கு வேற ஆணி வேற ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் ஏன் தமிழர்களாக இருக்கக்கூடிய நமக்குமே தெரியும் இவன் 1ஆம் நம்பர் RSS எடிபுடின்னு சொல்லிட்டு. இன்றைக்கு வரைக்கும் இதோட 100 தடவை 200 தடவைக்கு மேலாக நாம் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, உன்னுடைய மேனிஃபெஸ்டோல முஸ்லிம்ஸை எச்சரிக்கை உணர்வோடு அணுக வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அந்த வார்த்தையை இன்று வரை அவன் எடுக்கவே இல்லை. செய்தியாளர்கள் கூட கேட்டிருக்கும் போது ஆமாம் அப்படி ஒரு பதிவு இருக்கிறது, என்னையும் அறியாமல் ஏற்பட்டு விட்ட பதிவு அது, அந்த பதிவை நாம் எடுக்க வேண்டும் சொன்ன வாயி செஞ்சிருக்கணுமா வேண்டாமா? இன்றைக்கு வரைக்கும் அந்த பதிவை நீக்கவே இல்லை. இவனுடைய மேனிஃபெஸ்டோவை உருவாக்கி கொடுத்ததே பார்ப்பன RSS அஜெண்டால இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அடிவரடி சாமியார்கள் தான் இவனுக்கு கொள்கை திட்டமே இவங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. இவர்கள் அனைவருமே இங்கே வந்துகிட்டு தமிழ் முகம் போட்டுக்கொண்டு இந்து முகம் போட்டுக்கொண்டு வந்தால் நன்றாக அம்பலப்பட்டு விடுவார்கள் என்கிற காரணத்தினால் தமிழ் முகம், தமிழர் முகம், தமிழர் தேசிய முகம் அனைத்து முகங்களையும் போர்த்தி கொண்டு வந்து இங்கே வாக்குகளை இந்தியாவில் எப்படி பிஜேபியும் RSSும் மிக தெளிவாக அங்கே ஹிந்து முஸ்லிம் வாக்குகளாக ரெண்டாக பிரிக்கிறதோ அதே போல் இங்கே தமிழர்கள் என்றால் இந்துக்கள், நன்றாக நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள விஷயம், தமிழர்கள் என்றால் இந்துக்கள். அந்த தமிழர்கள் யார் இல்லை என்று கேட்டால் கிறிஸ்தவன் கிடையாது, இஸ்லாமியன் கிடையாது அப்படிங்கிற பக்காவான RSS உடைய அஜெண்டாவை இங்கே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிஜேபி RSS ஏவல் பணியால் இந்த சீமான் மிக தெளிவாக செய்து கொண்டு பிரச்சார மேடைகளில் நடித்து கொண்டு அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய வேலையைத்தான் நம்ம பார்த்தோம். அதற்காக பொட்டு வைக்கக்கூடிய ஒரு பயங்கரமான விஷயம் இன்றைக்கு அமித்ஷா தேர்தல் பிரச்சார பரப்புரையில மோசமான ஒரு விஷயம், அதாவது ஒரு குடம் பால்ல ஒரு துளி நஞ்சு கலந்தாலும் அந்த அவ்வளவு ஒரு குடம் பாலும் நஞ்சாக போய்விடுங்கிறதுக்கான உதாரணம் கடைசி நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு துளி நஞ்சு என்ன சொல்லுதுன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, மூன்றாவது முறையாக இங்கே மோடி ஆட்சிக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்துவிட்டால் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீடை ஒட்டு மொத்தமாக அடித்து காலி செய்துவிட்டு அதை பிசி எம்பிசிக்கு நாங்கள் கொடுத்து விடுவோம், எஸ்சிக்கு கொடுத்து விடுவோம்னா நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், மேலோட்டமாக பார்த்தால் பரவாயில்லை, இஸ்லாமியர்களை தனித்து விடுவதன் மூலமாக ஒரு வாக்கை நாம் அறுவடை செய்து கொள்வது ஒரு பலம். ரெண்டாவது பிசி எம்பிசி எஸ்சி இந்த மக்களுக்கு அதை எடுத்து பிடுங்கி இவர்களிடம் கொடுக்கும் போது இவர்களுடைய நாக்கில் தேன் தடவக்கூடிய வேலையை செய்யலாம் அப்படின்னு ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கக்கூடிய இந்த விஷ உருண்டைய இந்த அமித்ஷா செஞ்சிருக்கா. அப்படி நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இதில் இருக்கக்கூடிய பேராபத்து. இட ஒதுக்கீடு வேண்டாம், இட பகிர்வு வேண்டும் என்று கேட்ட நாக்கு சீமானின் நாக்கு. அதே போல் அங்கே அமித்ஷா சொல்லியிருக்கிறார், நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் இடஒதுக்கீடை பறித்து இங்கே இருக்கக்கூடிய பிசி ஓபிசி எஸ்சிக்கு நான் கொடுப்போம்னா இடஒதுக்கீடையே ஒட்டு மொத்தமாக காலி செய்வதற்கான வேலைதான் இந்த வார்த்தைக்கான அடையாளம். எப்படி இவர்கள் செய்ய முடியும்? 69% இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு சட்டம். அந்த சட்டத்திற்குள் உச்ச நீதிமன்றமே உள்ளே நுழைய முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த சட்டத்தை எதிர்த்து மற்ற மாநிலங்கள் இருக்கிறவங்க எல்லாம் போய் ரிட்டு தாக்கல் பண்ணும்போது அங்க உச்ச நீதிமன்றம் தெளிவான வரையறையும் தீர்ப்பையும் நமக்கு கொடுத்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடியது ஸ்பெஷல் ஆக்ட். இவர்களுடைய கண்ணை உறுத்தக்கூடிய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா பிஜேபியும் RSS கண்களை உறுத்தக்கூடிய வேலை இந்த இடஒதுக்கீடை, இந்த ஸ்பெஷல் ஆக்டை அடித்து நொறுக்குவதுதான். எப்படி காஷ்மீரில் இருக்கக்கூடிய சிறப்பு சட்டத்தை 360 மூலமாக அடித்து நொறுக்கினார்களோ அதே போல் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீடை அடித்து நொறுக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பத்தில் இருந்து குழப்பமான வார்த்தைகளை உள்ளே விடுவதற்கு 14 வருடமாக ஒரு கட்சிக்கு ஏவல் பணியாளராக இந்த சீமான் பொறுக்கியை கொண்டு வந்து உள்ள விட்டதன் விளைவாக இப்ப சொல்லிருக்கக்கூடிய விஷயம் இந்த இஸ்லாமிய வெறுப்பு, இந்த கிறிஸ்தவ வெறுப்பு, அதற்கு இவன் போடக்கூடிய நாடகம் அத்தனையுமே தெருவில் அம்பலமாக போவதற்கான ஒரு பதிவு தான் இவன் இதுக்கு முன்னாடி கூடிய பேசும், இதற்கு பின்னாடி இவன் நடிச்சிருக்கக்கூடிய நடிப்பும். ஆகவே தேர்தல் நாளைக்கு இருக்கு, யாருமே இங்க ஏமாற மாட்டாங்க. கரடிய காரி உன் மூஞ்சில துப்புன மாதிரி தினத்தந்தியில போய் அடிக்கடி போய் உக்காந்துட்டு மூஞ்சி சொரிஞ்சுக்கிட்டு பேட்டி கொடுப்பையில போய் உக்காந்துக்கிட்டு பக்கவாதம் வந்த மாதிரி அந்த தினத்தந்தி உன் மூஞ்சில காரி துப்பிருக்கு. இதுக்கு முன்னாடி 8% வாக்கு வாங்கியிருந்த, இப்ப 4% கீழே போயிட்ட. உன் பேச்ச ஒரு நாய் தமிழ்நாட்டுல மதிக்கல. அதனால நீ இருக்க வேண்டிய இடம் உன் கட்சியெல்லாம் கலைச்சிட்டு போய் மறுபடியும் பிஜேபி ஆர்எஸ்எஸோட போய் ஜாயிண்ட் அடிச்சுக்குங்கிற ரேஞ்சில் உன்னைய காரி துப்பிருக்கான். அதுதான் உண்மை. உனக்கு இங்க இருக்கக்கூடிய யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. உன்னுடைய ஒரிஜினல் முகம் என்னன்னு கேட்டேன்னா, நீ இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பேசியிருக்கக்கூடிய அந்த பதிவு தான் ஒரிஜினல். பாங்குக்கு முன்னாடி கண்ணை மூடிட்டு சைலன்ஸ் வேஷம் போடுறதுமா அது ஒன்னா நம்பர் டூப்ளிகேட்டு, அயோக்கியத்தனம். அதனால வேற ஏதாவது சீன் இருந்தா அடுத்த மேடையில் நீ வந்து சொல்லு.
ஆரம்பிக்கலாங்களா?